ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் சோஷியல் மீடியா திறந்தாலே கோல்டு டைமண்டாக ஆக்கிற ஒரு ஃபேக் வீடியோ தான் பரவிட்டுருக்கு. அது ரியலாக இல்லை ஃபேக்கான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃப்ரீ ஃபயர் பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அப்படியே ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வெளியே வரும். சரி வாங்க கைஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃப்ரீயாக டைமண்டு, ரெடீம் கோடு இதெல்லாம் வேணும்னா நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த ஆப்புக்குள்ளே போய்ட்டு ச புது நம்பரை போட்டு சைன்இன் பண்ணி கொடுக்குற கேம்ஸில் விளாட்ணுன்னா அதில் கிடைக்கிற காசால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிபேயில் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி ஜிபே இல்லை நான் சின்ன பையன் தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே உங்கள் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ்ன்னு ஸ்டோரில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். அங்கே போய் அப்படியே உங்கள் ஃப்ரீ ஃபயரோட யூஐடி போட்டு அந்த நீங்கள் வின் பண்ண அந்த க கேஷை பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே வித்ட்ரா பண்ணிடுங்க. நேராக உங்களுக்கு ஐடிக்கே நூறு டைமண்ட் அப்படியே மாறிடும். இப்படி தான் நானும் உங்களுக்கு கிவ்அவே தர போகிறேன். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ சோஷியல் மீடியாவில் போட்டுட்ருக்க அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறது டைம் வேஸ்ட்டு. ஏன்னா அவங்க சொல்ல போகிறது வெறும் ஹேக் மாரி தான். நான் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் இதில் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் நீங்கள் பண்ணவே தேவையில்ல. பண்ணுறது எல்லாமே சுத்த வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. அதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு தான். நான் இப்பயும் திரும்பி திரும்பி சொல்கிறேன், நானும் எத்தனை வாட்டி பண்ணிட்டேன். நீங்கள் ரியலாக உங்கள் சொந்த முயற்சியோடு விளாடுங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. நான் அதேமாரி நீங்கள் ஐடி சேலர் பையும் பண்ணாதீங்க. ஏன்னா உங் நம்ம அடையாளம் நமக்கு தான் சொந்தம், அடுத்த அடையாளம் நமக்கு வந்து எப்பயுமே நிலைக்காது. இது பார்த்திங்கன்னா ஒரு காமனான ஒரு டைலாக் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போ வீடியோ முடிச்சுக்கிறேன். சரி, பாய் கைஸ்.